வெங்காயம் சேர்த்து நன்றாக வதக்கவும்.
நம்ம மட்டும் செல் எடுத்தால் என்ன ஏசி ஏசுவாங்க. இப்போ பாரு, அவங்க மட்டும் செல்லு பார்ப்பாங்க. ஆ, என்ன பண்ணிட்டு இருக்க?
மட்டன் சுக்கா ரெசிபியும் சிக்கன் பிரியாணி ரெசிபியும் எப்படி செய்யலாம்னு செல்லுல பார்த்துட்டு இருக்கேன்டா.
என்னது மட்டன் சுக்காவா சிக்கன் பிரியாணியா? இது உடனே போய் நிஷாட்ட சொல்லணும். ஆ, நிஷா.
என்ன சொல்லு?
அம்மா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அம்மா இன்னைக்கு மட்டன் சுக்காவும் சிக்கன் பிரியாணி வைக்க போகிறாங்களாம்.
என்ன சொல்ற?
அம்மா உட்காந்து செல்லில் ரெசிபி பார்த்துட்டு இருக்காங்க பே.
ஐ ஜோலி.
One hour later.
ஏ பிள்ளைகளா வாங்க, சாப்பிட வாங்கடா ரெண்டு பேரும்.
இந்த வரம்மா.
வாங்கடா ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
என்னம்மா வெள்ளைச்சோறு எடுத்து வந்திருக்கேன், அப்போ பிரியாணி? அம்மா, அப்போ மட்டன் சுக்கா?
நான் எப்பவுமே பிரியாணியும் மட்டன் சுக்காவும் வைக்க போறேன்னு சொன்னேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாம்பாரும் ஆ, பொரியலும் வச்சிருக்கேன். ஒழுங்கா உட்காந்து சாப்பிடுங்க.
அம்மா, அப்போ செல்லில் பார்த்துட்டு இருந்தா அது என்னது?
செல்லுல பாக்குறதெல்லாம் டெய்லி வச்சு தர முடியுமா? நான் அப்படிதான் சும்மா இருந்து பார்த்துட்டு இருப்பேன். என்ன ரொம்ப ஓவரா ஃபீல் பண்ணாத, நம்மளுக்கு வச்சது இன்னைக்கு சாம்பார் சோறு தான். ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு.